இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
2 2 ஒரு முட்டு கொஞ்சம் விபூதி. விடாமல் பேய் ஓட்டிய பூசாரி, வியர்த்து விறுவிறுத்த பக்தர்கள். மன்னாதீஸ்வரர் கோவிலில் வினோதம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே அமைந்துள்ளது பூ கொணலவாடி கிராமம். இந்த கிராமத்தில் அருள்மிகு ஸ்ரீ மன்னாதீஸ்வரர் பச்சை வாலியம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. இங்கு திருத்தேர் மற்றும் தீமிதி திருவிழா கோலாகலமாக நடைபெற்றது. இதில் 3000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டனர். அப்போது வினோதமான முறையில் பேயோட்டும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதனையொட்டி கடந்த 25ஆம் தேதி இரவு 9 மணியளவில் பொதுமக்கள் சீர்வரிசை தட்டுகளுடன் கோவிலை வந்தடைந்தனர். இரவு 10 மணியளவில் சக்தி அழைத்தல் நிகழ்ச்சி நடந்தது. இரவு 11 மணியளவில் சுப்பிரமணியர் வள்ளி தெய்வானை சுவாமிகளுக்கு திருக்கல்யாணம் நிகழ்ச்சி நடந்தது. கடந்த வெள்ளிக்கிழமை மதியம் கிராம மக்கள் ஊரணி பொங்கல் வைத்து வழிபட்டனர். தொடர்ந்து சுவாமி சிற்ப அலங்காரம் செய்யப்பட்டு தேரில் வலம் வந்தது. தேரினை பக்தர்கள் வடம் பிடித்து இழுத்து வழிபட்டனர். மாலை நேரத்தில் தீமிதி திருவிழா நடந்தது. இதை காண வந்திருந்த பக்தர்கள் பலரும் மிகுந்த பக்தி மையத்தில் காணப்பட்டனர். இதில் குழந்தைகள் மற்றும் பெரியவர்களுக்கு பேய் மற்றும் காத்து கருப்பு பிடித்திருப்பதாக கூறி சிலர் அழைத்து வரப்பட்டனர். பேய் பிடித்ததாக கூறப்படுபவர்களும் பூசாரியும் சேர்ந்து அவர்கள் இருவர் தலையோடு தலையாக முட்டு டூ டூ என்று கூறி வினோதமான முறையில் பேய் விரட்டும் சம்பவம் அங்கு நடைபெற்றது. டூ டூ என்று தலையோடு தலைமுட்டி கொண்டால் பிடித்திருந்த பேய் மற்றும் காத்து கருப்புகள் விலகிவிடும் என்பது அப்பகுதி மக்களிடம் காலம் காலமாக இருந்து வரும் வினோத நம்பிக்கையாகும். திருவிழாவிற்கு வந்திருந்த பக்தர்கள் ஏராளமானோர் தங்களுக்கு பிடித்திருந்த பேயினை பூசாரி மூலம் டூ டூ என்று விரட்டி கொண்டிருந்தனர். இதனை ஆச்சரியத்துடன் பக்தர்கள் வியந்து பார்த்தனர். ஆர்வமுடன் மக்கள் சாமியை தரிசித்ததும் பூசாரியிடம் முட்டி வணங்கிவிட்டு விபூதி பூசிக்கொண்டதும் வெளியூர் பக்தர்களால் வினோதமாக பார்க்கப்பட்டது. இது தொடர்பான வீடியோ காட்சிகள் தற்போது வைரலாகி வருகிறது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.